ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம் துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ராமானுஜா ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
வரவரமுனி விஷய பூர்வ தினச்சர்யா மற்றும் வரவரமுனி சுச்சரித சஷகம். ததஹ சார்த்தம் விநிர்கத்ய பிருத்யேர்நித்யானபாயிபிஹ ஸ்ரீரங்கமங்கலம் திரஷ்டும் புருஷம் புஜகேஷயம். திருமழிசை அண்ணாவப்பங்கார் அருளிச் செய்த வரவரமுனி சுச்சரித சஷகம். லோகாச்சார்யோக்த தத்வத்ரிதயமனுயுக ஸ்லோக வாக்பூஷ டீகாமாலா சம்க்ஷேப கீதா ஹிருதய விவரணே ஞானசாராதிடீகே அந்தாதிம் ரத்னமாலாம் ஷடரிபுபணி திவ்யாக்ரியாமானகோலம் சக்ரே கௌச்சித்விவைராவகலயத நிஹீனாத்ம புருச்சாபதேஷாத். பிள்ளை லோகாச்சாரியர் அருளிச் செய்த தத்வத்ரயம் ரகசியத்ரயார்த்த பிரதிபாதகமான முமுக்ஷுப்படி ஸ்ரீவச்சன பூஷணம் இவைகளுக்கு வியாக்கியானங்களையும் கீதைக்கு சங்க்ஷிப்தமானதொரு விவரணத்தையும் ஞானசாரம் மற்றும் பிரமேயசாரத்திற்கு வியாக்கியானங்களையும் திருவாய்மொழி நூற்றந்தாதி உபதேச ரத்தினமாலை என்கிற பிரபந்தங்களையும் ஈடு முப்பத்தாறாயிரப்படிக்கு பிரமாண திரட்டு ஆகியவற்றையும் அருளிச் செய்துள்ளார் ஸ்ரீ மணவாள மாமுனிகள். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.
ராமானுஜா ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா, ராமானுஜா எங்கள் ராமானுஜா.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாத்தே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே வியவஹாரிகே ஷஷ்டியாக சம்வத்சராணாம் மத்தியே क्रोति नाम संवत्सरे दक्षिणायने शुक्लपक्षे शरदृतौ वृश्चिकमासे सप्तम्याम् अस्यां सुबदितौ स्थिरवासर युक्तायां तनिष्ठा नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத்கைங்கரிய ரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக.
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் அமைந்துள்ளன. அவற்றிலிருந்து சிலவற்றை எடுத்து அதற்குரிய கருத்தினோடும் கதையோடும் உங்களோடு பகிர்ந்து கொள்வதில் மகிழ்வடைகிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ தாசர்கள் எழுதி அணிந்த வைஷ்ணவமும் எல்லை நிலத்து வைஷ்ணவமும். பிள்ளை உறங்கா வெள்ளிதாசரின் மனைவியான பொன்னாய்ச்சியார் ஆழ்வான் தேவிகளான கூரத்து ஆண்டாளிடம் அருளிச் செயல்களையெல்லாம் ஓதி உணர்ந்து தெளிவான ஞானத்தை சம்பாதித்திருந்தாள். வைஷ்ணவ மார்க்கத்தை ஏற்று அதில் சொல்லப்பட்ட அனுஷ்டானங்களை தழுவி வாழ்ந்து வந்தாள். ஆழ்வார்களின் அருளிச் செயலே அவளுக்கு வழிகாட்டியாயிருந்தது. ஒரு நாள் பாண்டிய நாட்டிலே இருந்து பிள்ளை உறங்கா வெள்ளிதாசரை சேவிக்க வந்தனர். அவர்கள் பாண்டிய மண்டலத்திலே உள்ள ஒரு ஸ்ரீ வைஷ்ணவரை பெருமையாகச் சொல்லி வைஷ்ணவத்தை மிகவும் கொண்டாடி போற்றினர். பிறர் புகழ்வதற்காகவா வைஷ்ணவத்துவம் பயன்படுகிறது என்ற எண்ணம் கொண்ட பொன்னாய்ச்சியார் அவர்களை பார்த்து, அவருடைய வைஷ்ணவத்துவம் எழுதி அணிந்த வைஷ்ணவத்துவமா, எல்லை நிலத்தில் வைஷ்ணவத்துவமா என்று கேட்டாள்.
அதாவது பன்னிரு திருமண்காப்புகளையும் திருமேனியிலே அழகாக எழுதி அணிந்து கொண்டு அடியார்களுக்கு ஆட்பட்டிருக்கும் எல்லை வரை செல்லாத வைஷ்ணவத்துவமா என்று விசாரித்தாள். வைஷ்ணவத்துவம் என்பது திருமால் அடியார்களுக்கு உடன்பட்டும் ஆட்பட்டும் இருப்பதே ஆகும் என்பது பொன்னாய்ச்சியாரின் அபிப்பிராயம்.